அடுத்து என்ன டாபிக் பார்க்க போறோம்னா ஆரிய சமாஜம். ஓகேவா? ஆரிய சமாஜம் எப்ப ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தஞ்சு. பிரம்ம சமாஜம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தெட்டு, பிரார்த்தனை சமாஜம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு, அதுக்கடுத்து ஆரிய சமாஜம் பார்க்குறோம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தஞ்சு. ஆரிய சமாஜத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா தயானந்த சரஸ்வதி. ஓகேவா? ஆரிய சமாஜத்தை யார் உருவாக்கினார்னா தயானந்த சரஸ்வதி. இவர் எப்ப அப்படின்னா எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் வரை அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு வரை பத்தி தான் தயானந்த சரஸ்வதியை பத்தி படிப்போம். அதுல ஆரிய ச-, ஆரிய சமாஜம் ஸ்டார்ட் ஆனது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி அஞ்சுல. ஓகேவா? ஆரிய சமாஜ் ஆரிய சமாஜத்தை உருவாக்கியவர் தயானந்த சரஸ்வதி. எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணு வரை. அடுத்து குஜராத்தை சேர்ந்த அவர் துறவியாகும் எண்ணத்தில் இளமையிலே வீட்டை விட்டு வெளியே வந்தார். ஓகேவா? இவர் எந்த ஊர் அப்படின்னு பார்த்தா குஜராத். ஓகேவா? இவருக்கு சின்ன வயசுல, அதாவது இளமையிலே வந்து துறவியாகு, துறவியாகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தனால வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாரு. யாரு? தயானந்த சரஸ்வதி. எந்த ஊரு? குஜராத். எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் வரையும் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு வரையும். அடுத்து பதினேழு ஆண்டுகள் இந்தியா முழுவதும் சுற்றி அலைந்தார். ஓகேவா? எத்தனை ஆண்டுகள் வந்து ஆஹ் சுற்றி அலைந்தார் அப்படின்னா பதினேழு ஆண்டுகள். ஆஹ் நம்மனா ஒ-, கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வந்தாலே காலை வலிக்குது சொல்லுவோம். ஆனா இவரு பதினேழு ஆண்டுகள் வந்துட்டு ஆஹ் இந்தியா முழுவதும் சுற்றி தெரிஞ்சிருக்காரு. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல பல ஊர்களுக்கு சென்று தனது கருத்துக்களை போதித்தார். இவரு சும்மா மட்டும் சுற்றி தெரியல, பல ஊருக்கு போயிருக்காரு. எப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணிட்டு பல ஊர்களுக்கு சென்று தனது கருத்துக்களை வந்து போதித்திருக்காரு. அடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர், அஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் சில கல்வி நிலையங்களையும் நிறுவியிருக்காரு. ஓகேவா? அதாவது ஃபர்ஸ்ட் ஆரிய ஜம ஆரிய சமாஜத்தை உருவாக்கியிருக்காரு. யாரு? தயானந்த சரஸ்வதி. எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் வரையும்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்நூத்தி மூணு வரையும். அடுத்து வந்து அவரோட காலம். ஓகேவா? தயானந்த சரஸ்வதியோட காலம். அடுத்து எந்த ஊர் அப்படின்னா குஜராத்து. ஆஹ் இவர் ஃபர்ஸ்ட் இளமையிலே சின்ன வயசுலயே துறவி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் அவருக்கு இருந்தனால வீட்டுல தடையா இருந்தனால வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாரு. வந்தது மட்டும் இல்லாம பதினேழு ஆண்டுகள் வந்து இந்தியா முழுவதும் சுற்றி திரிந்திருக்காரு. அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணுல ஊர்கள் பல ஊர்களுக்கு சென்று தனது கருத்துக்களை வந்து போதிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர், ஓகே, அஞ்சு ஆண்டு ஆன அப்புறம் ஆஹ் பல கல்வி நிலையங்களையும் சாரி சில கல்வி நிலையங்களையும் சில கல்வி நிலையங்களையும் நிறுவியிருக்காரு. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டு.
ஓகேவா? ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டுல கல்கத்தாவுல வந்து பிரம்ம சமாஜ உறுப்பினர்களை சந்தித்தார். பிரம்ம சமாஜை பார்த்தோம்ல ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுல உருவாச்சுன்னு. அப்ப வந்து எ- எந்த வருஷத்துல வந்து பார்த்திருக்காரு? உருவானது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுல. ஆனா இவரு பிர- கல்கத்தால பிரம்ம சமாஜ உறுப்பினர்களை வந்து எந்த வருஷம் பார்த்தாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டுல பார்த்திருக்காரு. ஓகேவா? எங்க பார்த்திருக்காருன்னா கல்கத்தாவுல. அதுக்கடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி அஞ்சுல சத்யார்த்த பிரகாஷ் என்னும் தனது முக்கிய நூலை வெளியிட்டுள்ளார். இவர் ஒரு நூல் நூல் எழுதியிருக்காரு. யாரு? தயானந்த சரஸ்வதி. என்ன நூலுன்னு பாத்தீங்கன்னா சத்யார்த்த பிரகாஷ். ஓகேவா? சத்யார்த்த பிரகாஷ் எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி அஞ்சு. இது ஆரிய சமாஜமும் ஸ்டார்ட் ஆனது ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி அஞ்சுல தான். சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலையும் வெளியிட்டது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி அஞ்சுல தான். ஓகேவா? அவருடைய ச- கருத்தின்படி சமகாலத்து இந்து மதம் சீர்கேடு அடைந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. அவர் கருத்துல என்ன சொல்ல வர்றாரு? அந்த காலத்துல உள்ள இந்து மதம் வந்து சீர்கேடு அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறாரு. ஆகவே அவர் வந்து புராணங்கள், பல கடவுள் வழிபாடு, உருவ வழிபாடு, பிராமண அர்ச்சகர்களின் நடவடிக்கைகள், புனித யாத்திரைகள் ஆகியவற்றை நிராகரித்தார். இதெல்லாம் இருக்கக்கூடாது. எது எது? புராணங்கள், பல கடவுள் வழிபாடு, ஓகேவா? பல கடவுள் வழிபாடு, பல கடவுள் வழிபாடு, உருவ வழிபாடு, சாரி, உருவ வழிபாடு, அடுத்து பிராமண அர்ச்சகர்களின் நடவடிக்கைகள், அடுத்து புனித யாத்திரைகள், நம்ம கோயிலுக்கான நடந்து போகல, அதெல்லாம் வந்து நிராகரிக்கிறார். விதவை திருமணத்திற்கான தடையை எதிர்த்தார். வி- விதவைகள் வந்து திருமணம் செஞ்சுக்க கூடாது, மறு திருமணம் செஞ்சுக்க கூடாது அப்படிங்கிற தடையை வந்து எதிர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விதவைகளுக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்க கூடாது அப்படின்னு சொன்னதை வந்து இவர் வந்து எதிர்த்திருக்காரு. அடுத்து சமஸ் சமஸ்கிருத மொழியில் சிறந்த புலமை பெற்றிருந்த அவர் வேதங்களை நோக்கி திரும்புக என அழைப்பு விடுத்திருக்கார். ஓகேவா? இவர் எந்த லாங்குவேஜ் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா சமஸ்கிருதம். ஓகேவா? அவர் நம்ம இவரை பார்த்தோம், ராஜாராம் மோகன் ராய் வந்து ஆஹ் நிறைய லாங்குவேஜ் அவருக்கு தெரியும். அதே மட்டும் இவரு யாரு தயானந்த சரஸ்வதிக்கு வந்து சமஸ்கிருதம் வந்து தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவரு சமஸ்கிருதத்து சாரி சமஸ்கிருதம் தெரியும், அதுல புலமை பெற்றிருந்தனால அவர் வந்து வேதங்களை நோக்கி திரும்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேதங்களை அடிப்படையாக கொண்டு சமூகத்தை வடிவமைக்க விரும்பிய அவர் அதே சமயம் புராணங்களை புறக்கணித்திருக்கார். ஓகேவா? ஏன் வேதங்களை அடிப்படையாக தான் கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் வந்து புராணங்களை வந்து புறக்கணிச்சிருக்காரு. ஏன்னா ஏனைய சீர்திருத்தவாதிகளைப் போலவே பெண் கல்வி, கைம்பெண் திருமணம் ஆகியவற்றை ஊக்குவித்தார். ஓகேவா?
புராணங்களை எதிர்த்தது மட்டும் இல்லாம சீர்திருத்தவாதிகள் போலவே பெண் கல்வி வேணும், கைம்பெண் திருமணம் வேணும் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அடுத்து சுவாமி தயானந்த சரஸ்வதி வந்து பஞ்சாப் பகுதியில செல்வாக்கு பெற்று திகழ்ந்தார். ஓகேவா? எந்த பகுதியில வந்து செல்வாக்கு பெற்று திகழ்ந்தார் அப்படின்னா பஞ்சாப். அடுத்து அங்கிருந்த கத்திரி எனப்படும் வணிக சமூகம் காலனிய காலத்தில் மகத்தான வளர்ச்சியை பெற்றிருந்தது. எங்க பஞ்சாப்ல வந்து கத்திரி அப்படின்னு ஒரு வணிகம், அதாவது பிசினஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்க அந்த சமூகம் வந்து இருந்திருக்கு. ஓகேவா? எங்க காலனிய காலத்தில் மகத்தான வளர்ச்சியை பெற்றிருந்திருக்கு அப்பயே இந்த கத்திரிங்கிற வணிக சமூகம். ஆனால் பஞ்சாபில் வந்து இந்து, முஸ்லீம், சீக்கியரிடையே பெருமளவில் வாக்குவாதம் மோதல் நடைபெற்று வந்தது. இந்து, முஸ்லீம், சீக்கியருக்கிடையே இந்த மூணு பிரிவுகள்கிட்ட இருந்து வகுப்புவாத மோதல் வந்து நடைபெற்று வந்திருக்கு. தயானந்தரின் சுத்தி இயக்கம் இந்துக்கள் அல்லாதவர்களை இந்துக்களாக மாற்ற முயன்று பெரும் எதிர்ப்புகளை, குறிப்பாக அகமதியா இயக்கத்தின் எதிர்ப்புகளை சந்தித்ததுங்கிறாங்க. ஓகேவா? அதாவது தயானந்தரின் சுத்தி இயக்கம். தயானந்தர் வந்து ஒரு இயக்கம் வச்சிருந்தாரா? என்ன இயக்கம்? சுத்தி இயக்கம். சுத்தி இது என்னன்னா இந்துக்கள் அல்லாதவர்களை இந்துக்களாக மாற்ற முயன்ற பெரும் எதிர்ப்புகளை, குறிப்பாக அகமதியா இயக்கத்தின் எதிர்ப்புகளை வந்து சந்திச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து ஆரிய சமாஜம் ஒரு மீட்டெடுப்பு இயக்கமாக கருதப்படுகிறது. ஆரிய சமாஜம் என்னன்னு கருதப்படுதுன்னா ஒரு மீட்டெடுப்பு. ஓகேவா? மீட்டெடுப்பு இயக்கமாக கருதப்படுது. தயானந்தா வந்து ஆங்கில வேத பள்ளிகளும் கல்லூரிகளும் நிறுவப்பட்டதின் மூலம் தயானந்தரின் செல்வாக்கு இருபதாம் நூற்றாண்டில் தொடர்ந்தது. இவரோட செல்வாக்கு எந்த நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டுல. ஓகேவா? ஏன் அப்படின்னா இவர் வந்து தயானந்தா, தயானந்த சரஸ்வதியை பத்தி தான் படிக்கிறோம். அந்த தயானந்தா வந்து ஆங்கிலோ வேத பள்ளிகளும் கல்லூரிகளும் நிறுவப்பட்டதன் மூலம் தான் இவர் வந்து இருபதாம் நூற்றாண்டுல வந்து செல்வாக்கு பெற்றிருக்காரு. ஓகேவா? இதை ஷார்ட்டா பார்ப்போம் அப்படின்னா ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி அஞ்சுல ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேவா? இதை யார் ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னா தயானந்த சரஸ்வதி. இவரோட வருஷங்கள் பார்த்தா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணு வரையும். இவர் எங்க பிறந்திருக்காருன்னா குஜராத்ல. சின்ன வயசுலயே துறவி ஆகணுங்கிறக்காண்டி வீட்டை விட்டு வெளில வந்துட்டாரு. பதினேழு ஆண்டுகள் வந்து இந்தியா, வேற எங்க இல்ல, இந்தியால பதினேழு ஆண்டுகள் வந்து உழுவ உலகம் முழுவதும் சுற்றி அலைஞ்சிருக்காரு. சாரி, இந்தியா முழுவதும் சுற்றி அலைந்திருக்காரு. அடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல பல ஊர்களுக்கு போய் தனது கருத்துக்களை வந்து போதிச்சிருக்காரு. ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் வந்து கல்வி நிலையங்களை வந்து சில கல்வி நிலையங்களை நிறுவியிருக்காரு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டுல வந்து கல்கத்தாவில வந்து பிராச பிரம்ம சமாஜ உறுப்பினர்களை செஞ்சு சந்திச்சிருக்காரு. ஓகேவா? இப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ரெண்டுல. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி அஞ்சுல வந்து சத்யார்த்த பிரகாஷ்ங்கிற ஒரு நூலை வந்து வெளியிட்டிருக்காரு.
இவர் வந்து நிறைய எதிர்த்திருக்காரு. புராணங்கள், பல கடவுள் வழிபாடு, உருவ வழிபாடு இதெல்லாம் எதிர்த்திருக்காரு. அடுத்து வந்து இவருக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்னு பார்த்தா சமஸ்கிருதம். அதில் வந்து வேதங்களை நோக்கி திரும்புங்க அப்படின்னு ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு. அப்புறம் என்னன்னு பார்த்தா ஒரு கத்ரி அப்படிங்கிற ஒரு வணிக சமூகம். இது எங்க இருக்காங்க அப்படின்னா பஞ்சாப்ல. அவங்க வந்து அந்த காலத்திலே வந்து நிறைய வளர்ச்சி பெற்றிருக்காங்க. காலனிய காலத்திலே வந்து மகத்தான வளர்ச்சியை பெற்றிருக்காங்க. அடுத்து வந்து ச தயானந்தரின் சுத்தி இயக்கம் வந்து இந்து இல்லாதவங்களை இந்துக்களாக மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எந்த அமைப்பு எதிர்ப்பு, எந்த இயக்கம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குன்னா அகமதியாங்கிற ஒரு இயக்கம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. ஆரிய சமாஜம் வந்து ஒரு மீட்டெடுப்பு இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தயானந்தர் வந்து ஆங்கிலோ ஆங்கிலோ வேத பள்ளிகளையும் கல்லூரிகளையும் நிறுவப்பட்டதன் மூலம் தயானந்தர் வந்து இருபதாம் நூற்றாண்டுல வந்து நிறைய செல்வாக்கு பெற்றிருக்காங்க. அவ்வளவுதாங்க.